ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்படி தங்கச்சிகளுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன என்ன ராணி என்ன சொல்ல போகிறேன்?
ஏங்க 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 நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் இல்லை இல்லை, இன்னைக்கு பன்னெண்டு வயசு பாப்பா கட்டிங் போட்டுடலாமா?
நீ வணக்கம் சொல்ல போறியா? ஆ
ஒருத்தவங்க மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க.
ஓ, அதுதான் விஷயமா?
ஆமாம்.
சரி ரைட். இன்றைக்கி ராணியோட சாய்ஸ், அதுக்கு தான் இப்படி விழுந்தடிச்சு ஓடியாந்தியா?
ம்
அதாவது ஒரு பன்னெண்டு வயசு பாப்பாவுக்கு ப்ளவுஸ் தைக்கணுமா?
ம் ஆமாம்.
சரி, ஒரு ப்ளவுஸ் வந்து ஃபஸ்ட்டு கட்டிங் போட்டுருவோம்.
ம்
அதாவது புதுசாக ஒரு சின்ன குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் எடுத்து ப்ளவுஸ் தைக்கணும்னு ஆசைப்படுவீங்க இல்லையா?
ம்
அது ஒரு தோராயமான ஒரு அளவுனா ஒரு இருபத்தெட்டுலேருந்து முப்பதுக்குள்ளே தான் இருக்கும்.
என்ன சைஸுங்க? என்ன சைஸ் போடலாம்? முப்பதுக்குள்ள. சரி.
அந்த குழந்தைங்க வந்து அந்தளவுக்கு சத்து இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருப்பாங்க.
ம் ம்
இருபத்தெட்டு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டு ஓரளவுக்கு சூட்டபுளாக இருக்கும்.
சரி. ம் ம்
கொஞ்சம் சத்தாக இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ அந்த குட்டி பாப்பாவுக்கு ஒரு கட்டிங் போட்டு காமிக்கிறேன். குட்டி கை வச்சு சும்மா ஷார்ட்டாக, அப்போ தான் அழகாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா பஃப் கை வச்சு அதோட இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம்
இது சும்மா நார்மலாக ஒரு கட்டிங் போடுறேன், அதே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
ம் சரி.
ரைட்டா? இன்றைக்கி வீடியோவில் ராணியோட சாய்ஸு ஒரு குட்டி பாப்பாவுக்கு ஒரு இருபத்தெட்டு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் கட்டிங் போட்டு காமிக்கிறேன். ரைட்டா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
ரைட், போகலாம்.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
சந்தோஷமா அடிச்சு பிடிச்சி வந்து இன்றைக்கி இருபத்தெட்டு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் கட்டிங் போட சொல்லி ஆர்டர் போட்டாச்சு.
ம்
இன்றைக்கி அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரைட்டா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
ம் போகலாம்.
என்ன ராணி பின்னாடி போயிட்ட?
நீங்கள் மறைச்சிட்டீங்க.
சரி சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம்.
போகலாம். ம்
இப்போ இருபத்தெட்டு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ஒரு கட்டிங் பண்ண போகிறோம். ப்ளவுஸ் மெட்டீரியல் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு எழுபது பாயிண்ட் இருந்தாலே போதும். ஏன்னா இது சின்ன பாப்பாவுக்கு தானே தைக்க போகிறோம். எழுபது பாயிண்ட் இருந்தால் கூட போதும். ஆனால் இது எழுபது பாயிண்ட் கூட இல்லை, கம்மியாக தான் இருக்குது. எவ்வளோ இருக்குன்னா அறுபது பாயிண்ட் தான் இருக்குது. அறுபது பாயிண்ட் கூட தாராளமாக போதும். ஏன்னா இது கொஞ்சம் அகலம் ஜாஸ்தி இருக்குது. ஸ்லீவ்னு வந்து நம்ம ஷார்ட்டாக தான் வைக்க போகிறோம் இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு லைனிங் கட் பண்ணிடுவோம். லைனிங் பார்த்திங்கன்னா வழக்கம் போல் ஒரு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிடுவோம். ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்திங்கன்னா நம்ம பதிமூணு இன்ச்சு போதும். அவங்க வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருப்பாங்க. பதிமூணு இன்ச்சு போதும். பதிமூணு இன்ச்சு ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு நான் விட்டுருக்கேன். இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கழுத்து எவ்வளோ வைக்கணும்னா கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு தான் வைக்கணும். ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் இறக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா லோ நெக்கு கேட்டிருக்காங்க. அப்போது இவ்வளோதான். இது வந்து கழுத்து இறக்கம் வரைஞ்சிருக்கேன். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கரெக்டாக ரெண்டு இல்லை ஒன்றே முக்கால் கூட போதும். சின்ன ஷோல்டராக இருந்தால் தான் அழகாக இருக்கும். ஒரு ஒன்றே முக்கால் ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு சேர்த்துருக்கேன். சரியா? இப்போ ஆம்கோல் மார்க் பண்ணணும்ல, இது வழக்கம் போல் இந்த ரெடியளவுலேருந்து பதிமூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணணும். ஆனால் நம்ம ப்ளவுஸே பதிமூணு தான் வச்சுருக்கோம். இது நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா? ஆனால் நம்ம பதிமூன்றையில் இந்த மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி ஷார்ட் ஆயிடுச்சுன்னா கீழே எடுத்துக்கணும். இப்போ பதிமூன்றையில் இந்த மார்க் வச்சுருக்கிறேன்னா இப்போது பார்த்தீங்கன்னா இந்த பாடி மெஷர்மெண்ட்டு இருபத்தெட்டு இன்ச்சு தானே. இருபத்தெட்டில் பாதி எவ்வளோ வருது?
இருபத்தெட்டில் பாதி பதினாலு இன்ச்சு வருது. பதினாலு இன்ச்சில் ஒரு இன்ச்சு கூட்டினீங்கன்னா போதும். ரைட்டாக? இவங்க ஆள் வந்து அவ்வளோ சத்து கிடையாது, ஒரு இன்ச்சு கூட்டினோம்னா போதும். அப்போது பதினஞ்சில் பாதி ஏழரை இன்ச்சு. ரைட்டாக? அந்த ஏழரை இன்ச்சை நீங்கள் அப்படியே மார்க் பண்ணுறேன். இப்போது இந்த பதிமூன்றைலேருந்து ஆம்கோல் எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்பது இன்ச்சு வைக்கணும். ஒன்பது இன்ச்சு வைக்கிறேன் நான். சரியா? நல்லா டைட்டாக போடுற மாதிரி இருந்தால் நம்ம கூட ஒரு கால் இன்ச்சு, ஒம்போதே கால் கூட வச்சுக்கலாம். நல்லா ஃபிட்டாக போடுறவங்க அப்படின்னா. குழந்தைங்க அந்தளவுக்கு ரொம்ப டைட்டாக போட மாட்டாங்க, அப்படி விருப்பப்பட்டாங்கன்னா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு மட்டும் வச்சுக்கோங்க. இந்த ஆம்கோல் ட்ராயிங் பண்ணுறோம் இல்லையா, அது கரெக்டாக ஒரு இன்ச்சு வச்சுட்டு அவ்வளோதான். பேக் பீஸ் முடிஞ்சிச்சா? இதை அப்படியே நான் கட் பண்ணுறேன். பேக் பீஸ் முடிச்சிட்டோம். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டில் ஸ்லீவ் வந்து சும்மா ஷார்ட்டாக தான் வைக்க போகிறோம். குட்டி ஸ்லீவ் தான், ஒரு மூணு இன்ச்சு தான் கேட்டிருக்கிறாங்க. இது வழக்கம் போல் இந்த ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கிறேன். நமக்கு வந்து ஸ்லீவ் ஒரு மூணு இன்ச்சு போதும், ப்ளஸ் தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு. ரைட்டா? குட்டியான ஸ்லீவ் தான். இதில் ஏதாவது நம்ம டிஃப்ரெண்ட்டாக மாடல் ஏதாவது போடலாம் தைக்கும்போது பாருங்கள். இது ஸ்லீவுக்கு எடுத்திருக்கேன். இப்போது சென்டரில் ஃப்ரண்ட் பீஸ் எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட் பீஸ் பார்த்திங்கன்னா இப்படி ஆப்போசிட் ஓப்பன் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட் கட்டிங் போடும்போது இதில் நம்ம ஒரு இன்ச்சு இங்கே எக்ஸ்ட்ரா விடணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா சின்ன குழந்தைங்க தானே, அதனால் அவங்களுக்கு கிராஸோட அளவு அதிகமாக தேவைப்படாது. இந்த அளவு அப்படியே நான் ஸ்ட்ரைட் பண்ணுறேன். சைடில் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா, அது எதுவும் மாற்றமே கிடையாது. ஷோல்டர் அதே அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஆம்கோல் அப்படியே அதே அளவு காப்பி பண்ணியிருக்கேன். ரைட்டா? இப்போ கழுத்தோட இறக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக ஆறு இன்ச்சு வச்சுக்கலாம். சப்போஸ் குழந்தைங்க சின்ன ஹைட்டு கம்மியாக இருந்தாங்கன்னா அஞ்சரை கூட வச்சுக்கோங்க, அவங்க ஹைட் கம்மியாக இருந்தாங்கன்னா மட்டும். இப்போ இதில் ரெண்டரை இன்ச்சு நம்ம கழுத்து வச்சுருக்கோம் இல்லையா அகலம். இது ஃப்ரண்ட்டுங்கிறதுனால மூணு இன்ச்சு வைக்கிறோம். ஏன்னா கழுத்து நல்லா ப்ராடாக இருக்கிறதுக்காக. அப்படி ப்ராடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதாக இருக்கு இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா இது அழகாக இந்த வளைவு வந்து அந்த ஹேவ் சொல்லுவோம் இல்லையா கழுத்து, அது அழகாக தெரியும். அதுக்கு தான் கொஞ்சம் ஒரு இன்ச்சு அகலப்படுத்தி இப்படி கொண்டு வந்துருக்குறோம். இப்போ கிராஸோட உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பேக் பீஸ் எவ்வளோ எடுத்திருக்கோம், பதிமூணு தான் எடுத்திருக்கோம். அப்போது கிராஸும் பதிமூணு வச்சாலே போதுமானது. ரைட்டா?
இதில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு இன்ச்சு வைக்க வேண்டாம், ஒன்றரை இன்ச்சு வச்சிங்கன்னா போதும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த கிராஸோட அளவுக்கு துணி அதிகம் தேவைப்படாது அப்படிங்கிறதுனால. இப்போ கழுத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு வச்சோம் இல்லையா, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு மட்டும் கூட்டிக்கோங்க போதும். ஏன்னா அந்த சென்டருக்காக ஒரு இன்ச்சு கூட்ட வேண்டாம், ரொம்ப விலகி போன மாதிரி ஆகிடும். இந்த we shape போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே கட்டிங் பண்ணிடலாமா? இல்லை இன்னும் குடஞ்சி எடுக்கலை, அது அப்புறமாட்டி லைட்டாக எடுத்தவங்களே போதும். கழுத்தை வெட்டலை நான், ரைட்டா? இவ்வளோ தான். இப்போ பேக்கு ஃப்ரண்ட் எடுத்துட்டோம். இதில் கிராஸ்க்கு இவ்வளோ பெரிய துணி வேணும், ஏன் வேணும்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் இந்த குழந்தைங்க கூட ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சும் இந்த ப்ளவுஸ் போட முடியும். மற்றபடி உடம்பு லூஸ் பண்ணால் கூட ப்ளவுஸ் போட முடியும். ஏன்னா இந்த கிராஸோட இறக்கம் வைக்கிறதுனால ப்ளவுஸ் வேஸ்ட் ஆகாது, கூட கொஞ்ச நாள் போட்டு யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் இன்னும் பதிமூன்று இன்ச்சுக்கு ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா கிராஸும் பதிமூன்று வச்சிங்கன்னா பிள்ளைங்க இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு தாராளமாக இந்த கொஞ்சம் வெயிட் போட்டுனாங்கன்னா கூட இந்த ப்ளவுஸ் அட்ஜஸ்ட் பண்ணி போட முடியும். அவ்வளோதான். பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எடுத்துருக்குறோம். இது original piece. First back piece வச்சுருவோமா? பேக் பீஸு, ஃப்ரண்ட்டு, இது ரெண்டும் ஸ்லீவுக்கு எடுக்கிறோம். சரியா? துணி எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் எடுத்துட்டோம். ஃப்ரண்ட் பீஸ் உங்களுக்கு கிராஸ் டாட் பிடிக்கிறதும் பார்த்தீங்கன்னா அளவு கம்மியாக தான் பிடிக்கணும். உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன். இந்த சைடில் உள்ள பீஸெல்லாம் வந்து இந்த பெல்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம். இது துணி கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ இதை வந்து ஸ்லீவுக்கு நம்ம எடுக்கணும் இல்லையா? ஸ்லீவ் பார்த்திங்கன்னா சும்மா ஷார்ட்டான ஸ்லீவ் தான், அவ்வளோதான். ஸ்லீவுக்கு கரெக்டாக இருக்குது. இவ்வளோதான் ஸ்லீவுக்கு தேவைப்படும். ஸ்லீவ் எவ்வளோ அகலம் அகலம் பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம பெல்ட்டுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்லீவ்.
ரைட். ஸ்லீவ் வந்து ஷார்ட்டாக தான் எடுக்க போகிறோம். இவ்வளோ பெரிய ஸ்லீவ் வராது, லைனிங் தான் பெருசாக இருக்குது. மற்றபடி கை வந்து இவ்வளோ பெருசு போதும். சும்மா நார்மல் தான், நார்மலான ஸ்லீவ் தான் வைக்க போகிறோம். பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, பெல்ட்டுக்குரிய பீஸ் எல்லாம் எடுத்துட்டோம். மீதி தைக்கும்போது மற்றெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான். ஒரு சின்ன குட்டி பாப்பாவுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து தைக்கணும்னா ஒரு இருபத்தெட்டு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி கட்டிங் பண்ணி டாட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக பிடிச்சா போதும், ஒரு இன்ச்சில் டாட் பிடிச்சா போதும். நான் தச்சு காமிக்கிறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த கட்டிங் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து தைக்கும்போது அதை பார்த்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரைட்டா? இன்றைக்கி வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தெட்டு இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ஒரு ப்ளவுஸ் கட்டிங் போட்டு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது எங்களோட கடமை.
நம்மளோட கடமை. ம், பாய்.
பாய்.